வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான உயர்கல்வி வழிகாட்டும் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் ஜேஇ தேர்வை எதிர்கொள்வது எப்படி என்பது குறித்து ஜேஇ தேர் தேர்வில் வெற்றி கண்ட மாணவர் அருண் நம்மோடு உரையாட இருக்கிறார். வணக்கம் அருண்.
வணக்கம்.
ஜேஇ தேர்வு பற்றி பொதுவாக மாணவர்களிடத்தில் ஒரு அச்சம் இருக்குது. நீங்கள் இதுக்கு தயாராகும் போது உங்களுக்கு அந்த அச்சம் இருந்ததா? எப்படி தயாரிப்புகள் மேற்கொண்டீங்க?
ஆக்சுவலாக லெவன்த்துலேருந்தே நான் ஜேஇக்கு படிச்சுட்டு இருக்கேன். ஸோ லெவன்த்தில் மட்டும் அந்த கொஷின்ஸ் எப்படி கேட்பாங்கன்ற ஒரு ஃபியர் இருந்துச்சு. ஸோ அந்த கொஷின்ஸை பார்க்க பார்க்க, ஸோ ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருப்பாங்கல்ல, ஸோ அந்த கொஷின்ஸ் பார்க்க பார்க்க நம்மளுக்கு ஒரு தைரியம் வரும். ஸோ நம்ம படித்தது தான் கேட்டிருக்காங்க. ஸோ ஒரு ஒரு சாப்டருக்கும் அந்த மாதிரி பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு அந்த ஃபியர்ன்றது போயிடும். ஸோ இந்த மாதிரி தான் ஃபேஸ் பண்ணணும்.
ஜேஇ மெயினில் உங்களுடைய மதிப்பெண் எவ்வளவு? முதல்ல இருந்தே அந்த அளவு மதிப்பெண் கிடைச்சதா, கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிகிட்டு வந்தீங்களா?
ஃபஸ்ட்டு அவங்க வந்து மார்க்ஸ்ன்றது இல்லை, மார்க்ஸ்ன்னு போட மாட்டாங்க. ரிலேட்டிவாக ஃபஸ்ட்டு எடுத்திருக்கிறவனை பேஸ் பண்ணி நம்மளுக்கு மார்க்ஸ் போடுவாங்க. இல்லை மார்க்ஸ் பேஸ் பண்ணி நம்மளுக்கு பர்சன்டேஜ்னு ஒன்று கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் மார்க் டெஸ்ட் இந்த மாதிரி ஒரு ஃபுல்லாக ஃபுல் போர்ஷன் அட்டன் பண்ணும்போது எனக்கு கிடைச்ச மார்க்ஸ் வந்து just thirty out of three hundred marks thirty தான் கிடச்சி. ஸோ நெக்ஸ்ட்டு அது போக போக தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் டெஸ்ட் சொல்கிறது லெவன்த்தில். ஸோ நெக்ஸ்ட் டெஸ்ட்டு போக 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 கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகி ட்ராக் பண்ண முடிஞ்சிச்சு. நான் ஆக்சுவலாக வந்து ஒன் ஃபிஃப்டி அரௌண்ட் ஒரு ஒன் ஃபிஃப்டி ஸ்கோர் பண்ணியிருப்பேன். கரெக்டாக சொல்ல போனால் ஒரு ஒன் தேர்ட்டி இருக்கும். ஸோ அதுக்கு நைன்ட்டி த்ரீ பர்சன்டைல் கிடச்சிது.
நைன்டி த்ரீ பர்சன்டேஜ் தான் உங்களுடைய மதிப்பெண்.
ம்
இப்போது மூன்று முக்கிய சப்ஜெக்ட்ஸ் இருக்குது.
ம்
ஒவ்வொரு சப்ஜெக்ட்ஸ்லேயும் உங்களுடைய ப்ரிப்பரேஷன் டெக்னிக்ஸ் எப்படி இருந்தது? மேத்ஸ் எப்படி அப்ரோச் பண்ணீங்க?
மேக்ஸ் மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு ஒரு சாப்டர் எடுத்துக்கிட்டால் அந்த சாப்டரில் ஃபுல்லாக என்னென்ன கொஷின்ஸ் இருக்கும், எந்த மாடல் ஆஃப் கொஷின்ஸ், ப்ளஸ் வந்து இப்போது ஒரு சாப்டர் எடுத்துக்கிட்டால் ஒரு ஃபைவ் சப் சப்டாபிக்ஸ் இருக்கும். ஸோ எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி தான் ஒரு கொஷின்ன்றது கேட்பாங்க. ஸோ நம்ம எல்லாத்தையும் கவர் பண்ணி ஆகணும் மேக்ஸ் பொறுத்த வரைக்கும். ப்ளஸ் எவ்வளோ அமௌண்ட் ஆஃப் ப்ராப்ளம்ஸ் போட்டு பார்க்குறோமோ அவ்வளோ கான்செப்டில் ஒரு ஸ்ட்ரென்த்து கிடைக்கும் மேக்ஸ் மேக்ஸில். அண்ட் மேக்ஸ் மட்டும்தான் கொஞ்சம் டஃப்பாக டஃப்பாக இல்லை, ஒரு ட்ரிக்கியாக இருக்கும் கொஷின்ஸ் மட்டும் மேக்ஸில்.
ஸோ அதை ஃபேஸ் பண்ணணும்னா நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் சால்வ் பண்ணணும். அண்ட் கெமிஸ்ட்ரி, கெமிஸ்ட்ரியில் வந்து ஒரு த்ரீ டைப் ஆஃப் கெமிஸ்ட்ரி இருக்குது: ஆர்கானிக், இன் இன்ஆர்கானிக், ஃபிசிக்கல். ஸோ எனக்கு பேசிக்காக ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட். ஸோ லெவன்த்துலேருந்து அந்த டாபிக்ஸை ஸ்ட்ராங் பண்ணால் தான் நம்ம டுவெல்த் வரைக்கும் அந்த கன்சிஸ்டண்ட்டாக கொண்டு வர முடியும். ஸோ லெவன்த்தில் படிக்கலை, நான் டுவெல்த்து மட்டும் படிக்கணும்னா நீங்கள் லெவன்த்தையும் சேர்த்து படித்தா தான் ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி மாஸ்டர் பண்ண முடியும். ஃபிசிக்கல், இன்ஆர்கானிக் வந்து ஃபார்முலாஸ் பேஸ் பண்ணி வரும், ப்ளஸ் மெமரி பேஸ் பண்ணி வரும். எனக்கு பர்சனலாக மெமரி பண்ணுறது எனக்கு வராது. ஸோ நான் வந்து புரிஞ்சுக்கிட்டு நிதானமாக, எனக்கு நான் ஒரு ஸ்லோ லேர்னர், பொறுமையாக படித்து தான் கற்றுப்பேன். ஸோ அது கெமிஸ்ட்ரி. அண்ட் ஃபிசிக்ஸ் பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் கொஷின்ஸ் டைரக்ட் ஃப்ரம் என்சிஆர்டிலேருந்து தான் வரும். ஸோ நீங்கள் என்ன என்ன போர்டுன்றதை ரெஸ்பெக்டிவாக பண்ணாமல் என்சிஆர்டி பேஸ் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க.
ஸோ ஒரு நாளைக்கு எவ்வளோ நாள் நேரம் ப்ரிப்பேர் பண்ணீங்க? லெவன்த்தில் எவ்வளோ நேரம் பண்ணீங்க? டுவெல்த்தில் எக்ஸாம் நெருங் நெருங்கும் போது எப்படி படிச்சீங்க?
ஆக்சுவலாக நான் லெவன்த்துலேருந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறதுனால லெவன்த்தில் வந்து ஒரு மந்த்லி ஒன்ஸ் அந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது ஃப்ரீக்வன்சி ஆஃப் டெஸ்ட் வந்து மந்த்லி ஒன்ஸ் தான் இருக்கும். ஸோ நான் வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒன் ஹவர் படிப்பேன் நான் லெவன்த்தில். அண்ட் எக்ஸாம் முன்னாடி வந்து எல்லாத்தையும் ரிவைஸ் பண்ணி என்னால் அவ்வளோ எஃபிஷியண்ட்டாக பண்ண முடியல லெவன்த்தில் வந்து. ஸோ அதுக்கப்புறம் அந்த மார்க் டெஸ்ட்லாம் அட்டன் பண்ண போது தான் நம்ம படிக்கிற டைம், நம்ம படிக்கிற மெத்தட் அது வந்து கொஞ்சம் பத்தலை, இல்லை இன்எஃபிஷியண்ட்டாக இருக்குன்னு புரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு கோச்சிங், ப்ரைவேட்டாக ஒரு கோச்சிங் சென்டர் சேர்ந்தேன். ஸோ அங்கேருந்து அந்த மெத்தட்ஸ்லாம் கொஞ்சம் கற்றுக்கிட்டு அது கூட அடாப்ட் பண்ணும்போது தான் எனக்கு வந்து டுவெல்த்தில் ஸோ இவ்வளோ நேரம் படிக்கணும், ஒரு நான் மினிமம் ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் படிக்கணுன்ட்டு தோணுச்சு. ஸோ நான் அதை ஃபாலோ பண்ணேன். அண்டு டெஸ்ட்டு வந்து எக்ஸாம் இப்போ ஜான்ல எக்ஸாம் நடக்கும் ஃபஸ்ட் செஷன். ஸோ டிசம்பர் டிசம்பர்லேருந்து டெஸ்ட் அட்டன் பண்ண ஆரம்பித்தா நம்மளுக்கு அந்த அடாப்டிவிட்டி கிடச்சி நம்ம most number of test attend பண்ணால் நம்மளால் அந்த ஸ்ட்ராங்காக இருக்க முடியும் கான்செப்ட்.
ப்ரிப்ரேஷன் பீரியடில் டீச்சர்ஸோடைய சப்போர்ட், ஃப்ரெண்ட்ஸோட சப்போர்ட் எந்த மாதிரி இருந்தது?
ஸ்கூலில் போர்டு எக்ஸாம்ஸ்க்கு ட்ரெயின் பண்ணியிருந்தாங்க மற்ற ஸ்டூடெண்ட்ஸை. நாங்கள் வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஸ்பெஷலாக ஒரு எலை ஒரு பேட்ச் பிரித்து நாங்கள் ஜேஇக்காக ப்ரிப்பேர் பண்ணியிருந்தோம். ஸோ எங்கள் போர்ட் டீச்சர்ஸும் நான் ஜேஇ நாங்கள் எல்லாருமே ஜேஇ கிராக் பண்ணுறதுக்காக ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் எனக்கு கொஞ்சம் நிறையா இருந்துச்சு. ஆக்சுவலாக என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே அதுக்காக படிப்பாங்க. ஸோ ஒரே கிளாஸில் இருக்கிறதுனால நீட் அண்ட் ஜேஇ எல்லாருமே ஒன்றா தான் ப்ரிப்பேர் பண்ணுவோம். ஸோ அவங்களும் ரொம்ப நேரம் படிப்பாங்க. ஸோ அவங்கள பார்த்து நம்ம நம்மளால் ஆக்சுவலாக நம்ம டைம் பத்தலை, அவங்க நம்மளோட நிறையா படிக்கிறாங்க, ஸோ நம்ம அவங்க கூட கோப்பப் பண்ணி வரணுன்றதுக்காக நம்மளும் படிப்போம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் ஹெல்ப் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஸோ நான் ஃபஸ்ட் செஷன் முடிக்கும்போது என் பர்சன்டேஜ் வந்து ஃபஸ்ட் செஷனில் நைன்ட்டி பர்சன்டேஜ் தான் எடுத்தேன். ஸோ நெக்ஸ்ட் நான் கொஞ்சம் ரொம்ப புஷ் பண்ணணும்னு நினச்சேன். So ninety ninety six ninety seven வரும்னு நினச்சேன், நைன்ட்டி த்ரீ தான் வந்துச்சு. ஸோ அந்த நைன்ட்டி த்ரீ வரத்துக்கும் காரணமானவங்க என் ஃப்ரெண்ட்ஸ் தான். என்னை டிஸ்ட்ராக்ட் பண்ணாமல் நீங்கள் படிக்க சொல்லி ஹெல்ப் பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் ஹெல்ப் ரொம்ப இருந்துச்சு.
பொதுவாக ஜேஇ போன்ற போட்டித் தேர்வுகள் என்றாலே கிராமப்புற மாணவர்கள், அரசு பள்ளி மாணவர்கள்ட்ட ஒரு தயக்கம் இருக்குது.
அத்தகைய தயக்கம் கொண்ட மாணவர்களுக்கு ஜேஇ பற்றி உங்களுடைய டிப்ஸ் என்ன?
அதுதான், நீங்கள் வந்து இப்போது லெவன்த் ஸ்டூடெண்ட் டுவெல்த் ஸ்டூடெண்ட் ரெண்டு பேர் இருப்பாங்க. So first twelfth student, twelfth students வந்து லெவன்த்து போர்ஷன்ஸை இன்னும் நல்லா படித்தவங்க இருப்பாங்க. ஸோ லெவன்த்து உங்கள் கோர் நல்லா இருக்குன்னா டுவெல்த்தில் அவங்களால ஈஸியாக படிக்க முடியும். ஸோ அதான் என்சிஆர்டி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன போர்டாக இருந்தாலும் சரி என்சிஆர்டியை ஃபாலோ பண்ணிக்க சஜஷன். ப்ளஸ் என்சிஆர்டி மட்டும் அது ச ஜஸ்ட் ஒரு பேசிக் தான் தர முடியும் என்சிஆர்டியில். ஸோ அது டைப் ஆஃப் கொஷின்ஸ் நீங்கள் சால்வ் பண்ணணும்னா pre previous year questions refer பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு லெவன்த்து இப்போ படிச்சுட்டு இருக்காங்களே, ஸோ கோர் கான்செப்ட்ஸ்னு ஒரு சில இது இருக்கும். ஸோ இது இருந்தால் தான் நீங்கள் டுவெல்த்து படிக்க முடியும் அப்படின்னு. ஸோ அதை கண்டிப்பாக படித்தே ஆகணும், நல்லா ஒரு கன்சிஸ்டண்ட்டாக கொண்டு வரதுக்கு. அண்ட் இப்போ டுவெல்த்தில் இப்போ நான் ஜேஇ அட்டன் பண்ண போகிறேன் அப்படின்றவங்க வந்து ஒன்றும் இல்லை, ஜஸ்ட்டு நம்ம த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் எடுக்கிறது நம்ம டார்கெட் கிடையாது. நம்ம என்ன காலேஜு எந்த கோர்ஸ் வேணும், ஓகே. ஸோ ஒரு ninety five ninety four percentage எனக்கு போதும். ஸோ அந்த மாதிரி இருந்தால் நம்ம இப்போ ஃபிசிக்ஸ் தெரியும், எனக்கு கெமிஸ்ட்ரி சூப்பராக வரும், மேக்ஸ் எனக்கு வராதுன்னா தெரிஞ்ச சப்ஜெக்டை நல்லா படிக்கணும். இப்போ நம்ம தெரிஞ்ச ஒரு கொஷின் வந்திருக்கு, அது என்னால் அட்டன் பண்ண முடிஞ்சிருக்கும், இல்லை தப்பாக தப்பாக பண்ணிட்டேன். தெரிஞ்ச கொஷினை நம்ம தப்பு பண்ணதுக்கு சான்ஸ் தரக்கூடாது. அண்டு தெரியாத கொஷின்ஸ் வந்து அதை பார்த்து பேனிக் ஆகாமல் நெக்ஸ்ட் கொஷின்ஸ் நெக்ஸ்ட் கொஷின் இந்த மாதிரி மூவ் பண்ணி நம்ம எமோஷ்னல் ஹேண்டிலிங் அது பண்ண கற்றுக்கிட்டா எக்ஸாம் நத்திங்.
ரொம்ப அழகாக சொன்னீங்க. மாணவர் அருண் ஜேஇ தேர்வில் தான் வெற்றி பெற்றதற்கான உத்திகளை பற்றியெல்லாம் அழகாக குறிப்பிட்டார். ஜேஇ தேர்வை எழுத விரும்பும் மாணவர்கள் இந்த உத்திகளை பின்பற்றி மகத்தான வெற்றி பெற உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி அருண்.
நன்றி.